சூரியனாருக்கு வரம் தந்த அக்னீஸ்வரர் கோவில் திருக்கொள்ளிக்காடுங்கிற ஊர்ல இருக்கு. சனீஸ்வரர் தவமிருந்து வழிபட்டதால பொங்கு சனீஸ்வரர் அப்படிங்கிற பெருமை பெற்ற திருத்தலமும் திருக்கொள்ளிக்காடு. பொங்கு சனியை நினைத்து இங்கு எல் தீபம் ஏற்றுவது வழக்கம். ஏன் பொங்கு சனியை நினைத்து நம்ம பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் சனீஸ்வரருக்கு எல் தீபம் ஏற்றினாலும் பலன் கிடைக்கும். வெப்ப தகிப்பை யாரால தான் தாங்கிக்க முடியும்? சூரியனாருடைய மனைவி உஷாவால சூரியனாருடைய உஷ்ண உக்கிரத்தையே தாங்கிக்க முடியல, பக்கத்துல நெருங்க முடியல, மருகி போனான். நிழலாக இருக்கிற சாயாதேவிய சூரியனாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சான். சாயாவாலையும் அந்த சூரிய தகிப்பை தாங்கிக்க முடியல. இதனால பாவம் சூரியனார் ரொம்ப நொந்து போயிட்டார். என்ன செய்யறதுன்னு தெரியாம கலங்கிட்டார். திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற அந்த தலத்துக்கு வந்து சிவபெருமானை நினைச்சு தவம் பண்ணார். சூரிய பகவானோட தவத்துல மகிழ்ந்து போன ஈசன் சூரியனாருக்கு வரம் தந்தார். அதன்படி சூரியனார் உஷா தம்பதிக்கு யமதருமர், சூரியனார் சாயா தம்பதிக்கு சனீஸ்வரர்னு மகனாக அவதரித்தார்கள் அப்படின்னு சொல்லுது புராணம். நவ கிரகங்கள்ல ஒரு கிரகமாக இடம் பிடித்தார் சனீஸ்வரர். ஆனாலும் அவருக்கு ஒரு வருத்தம், தன்னை கண்டு எல்லாரும் நடுங்கிட்டே இருக்கிறாங்க, பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தந்தை காட்டிய வழியாக திருக்கொள்ளிக்காடு திருத்தலத்துக்கு போகச் சொல்லி சனீஸ்வரரை அனுப்பிச்சு வச்சார். அங்க போயின சனீஸ்வர பகவான் கடும் தவம் மேற்கொண்டார், சிவ பூஜைகள் மேற்கொண்டார். இதனால சிவனுடைய அருளை பெற்றார். பொங்கு சனீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் கொண்டார். வெப்பத்தகைப்பு கொண்ட சூரியனார் வணங்கி வழிபட்ட திருத்தலம் அப்படிங்கிறதுனால சிவபெருமானுக்கு அக்னீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் இங்கே அமைஞ்சிச்சு. அக்னி பிழம்பென சனீஸ்வரருக்கு காட்சி தந்து சிவனார் அருளியதால அக்னீஸ்வரர் அக்னீஸ்வரர் அப்படின்னும் திருநாமம் அமைஞ்சதாகவும் ஸ்தல புராணம் சொல்லுது. திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போற வழியில 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு திருக்கொள்ளிக்காடு. சிவனாருடைய திருநாமம் அக்னீஸ்வரர். முக்கியமா பொங்கு சனீஸ்வர பகவான் தனி சந்நிதியில காட்சி தரக்கூடிய அற்புதமான கோவில். கைகள்ல கலப்பை, காகத்தோட சின்னத்தை பொறிக்கப்பட்டிருக்கிற அந்த கொடி, அபய வரத முத்திரைகள்னு காட்சி தருகிறார் சனீஸ்வரர். இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு, சனீஸ்வரருக்கு பக்கத்துல தனி சந்நிதியில கோயில் கொண்டிருக்கிறார் மகாலட்சுமி தாயார். அதனால திருக்கொள்ளிக்காடுங்கிற ஸ்தலத்துல பொங்கு சனீஸ்வரரையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வேண்டிக்கலாம். மங்கள காரியங்கள் சீரும் சிறப்புமா நடைபெறும். ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகும். திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரரை மனதார நினைத்தாலே நமக்கு கிரக தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆயிடும், விலகி போயிடும் அப்படின்னு சிலிர்ப்போட சொல்றாங்க பக்தர்கள். திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வர பகவானை மனசார வேண்டிக்கிட்டு நம்ம பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் நவகிரக சந்நிதிக்கு போய் அங்க இருக்கிற சனீஸ்வரரையே பொங்கு சனியாக நினைத்து கொண்டு எல் தீபம் ஏற்றி சனிக்கிழமைகளில் வழிபடுவதை வழக்கமாக வச்சுக்கிறதும் நல்ல நல்ல பலன்களை நமக்கு தந்துடும். இன்னொரு நாளில் திருக்கொள்ளிக்காடு சென்று அக்னீஸ்வரரையும் பொங்கு சனீஸ்வரரையும் கண்ணார தரிசித்து மனசார பிரார்த்தனை செய்யலாம். கஷ்டமெல்லாம் தீர்க்கிற அக்னீஸ்வரர் திருக்கோவில், நம் கவலைகளையெல்லாம் பறந்தோடச் செய்கிற அக்னீஸ்வரர் திருக்கோவில். திருக்கொள்ளிக்காடுக்கு வந்தால் வாழ்க்கையில் திருப்பங்கள் நிறைந்திருக்கும் என்பது நிச்சயம். சனி பகவானை வணங்குவோம், பொங்கு சனீஸ்வரரை போற்றுவோம், வணங்குவோம், ஆராதிப்போம்.